M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
திருப்பதினாலே ஊழல், ஊழல்னாலே tirupati. அப்படி ஆயிடுத்து இந்த இன்னைக்கு காலகட்டத்தில். ஒரு காலத்துல சுவாமி ராமானுஜாச்சாரியார் அந்த கோவிலை நிர்வாகம் பண்ண போது அது எந்த மாதிரியான நடைமுறையில இருந்தது, அதுல என்னென்ன சம்பிரதாய விஷயங்கள் நடந்தன, அப்ப எப்ப என்ன உற்சவங்கள்லாம் நடந்தது, பெருமாளுக்கு எப்படிப்பட்ட ஆஹ் கைங்கரியங்கள்லாம் நடந்ததுன்றதை பத்தி யாருக்குமே தெரியாது. நடுவுல ஏதோ யாரோ ஆரம்பிச்ச இந்த லட்டு இப்ப பெருசா பெருசா ஃபேமஸ் ஆகி இருக்கு. போனா போட்டோம், அப்படியே வரேன், நம்ம மக்களுக்கு வேற என்ன தெரியும். tirupati யில தவற தவற என்ன நடக்கிறதுன்னு கேக்குறேன். அங்க எப்பயுமே தவறு தானே நடக்கிறது. இன்னைக்கு நேத்திக்காது எல்லாருக்கும் லட்டு சாப்பிட்றதுல ஏதோ பிரச்சனை வந்துருது, அதனால லட்டை மட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. tirupati யில இது முதல்ல பிரசாதமே கிடையாது. பிரசாதம் ஏன் இல்லைன்னாக்க இதெல்லாம் அந்த பகவானுக்கு கண்டுருள பண்ணுவது இல்லை. tirupati யில திரும ஏழுமலையானுக்கு இந்த லட்டுலாம் அவர்களுக்கு வந்து முன்னாடி கொண்டு போய் நைவேத்தியம் பண்றது இல்ல. பழனியிலையும் பஞ்சாமிர்தத்தை முருகனுக்கு அங்க அந்த நைவேத்தியம் பண்றது கிடையாது. இது ஒரு தின்பண்டம், தின்பண்டமாகத்தான் அதை பாவிக்க வேண்டும். இவர்கள் பிரசாதம் என்கிற பேரிலே வெளியில இருந்து தமிழ்நாட்டுல பாதி கோவில்ல கொடுக்குற பிரசாதம் கோவில்லையே அங்க சமையல் பண்றது கிடையாது. அது பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்றது கிடையாது, வெளியில இருந்து வருது. எத்தனையோ தின்பண்டங்கள் விற்கிறாங்க. இது எந்த எல்லா தின்பண்டமும் கான்ட்ராக்ட் விட்டு கோவிலுக்கு வெளியில சமையல் பண்ணி உள்ள கொண்டு வராங்க. இப்படி செய்யறது ஏமாற்று வேலை. இந்த ஏமாற்று வேலையை செய்யறது யாரு? அரசு. எவ்வளவு பேருக்கு ரெண்டாயிரத்தி மூணுல அந்த கோவில்ல என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆயிரம் கால் மண்டபம். இன்னைக்கு இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவருடைய ஆட்சி நடந்த பொழுது இந்த ஆயிரம் கால் மண்டபத்தை சுக்கு நூறா இடிச்சு உடைச்சார். அது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு இருக்கிற சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு குறை சொல்றார். நான் வந்து இதுல கலப்படம் இருக்கிறத நான் வந்து அது அதை நான் டிபெண்ட் பண்றேன், அதுக்கு அதுக்கு நான் முட்டு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. நான் இது இது செய்யறது தவறுன்னு தான் சொல்றேன். லட்டுவை பிரசாதம் என்று கொடுப்பதே நம்பர் ஒன் தப்பு. அதுக்கப்புறம் அதுல கலப்படம் வேற பண்ணி கொடுக்கறது தப்பு. அதுல கலப்படத்துல என்ன கலப்படம் இருந்தது, இது கலப்படம் இருந்தா அது கலப்ப பசு நெய்யில பண்ணணும்னு சாஸ்திரத்தை சொல்றது. எந்த கோவில்ல அங்க பசு நெய் கொடுக்குறாங்க சொல்லுங்க பாக்கலாம். எஃப்ஐஆர் போடாம சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காம சாதாரண ஒரு ஆக்டிவிஸ்ட் பண்றா போல டிவிக்கு முன்னாடி வந்து மீடியாவெல்லாம் கூப்பிட்டு அந்த மீடியாவுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி இது இதுல இது நடந்திருக்குன்னு ஒரு ஒரு சீப்பஸ்ட் ஒரு டாக்டிக் அவர் உபயோகப்படுத்துறது வந்து எனக்கு என்னன்னு தெரியல. அந்த டெண்டர்லயே தெளிவா போடுறாங்க, அக்மார்க்கு சர்டிபிகேஷன் இருக்கிற நெய் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அக்மார்க்கு அந்த அந்த முத்திரையை எப்படி அரசு கொடுத்தது? இதுல இருந்து இந்த மாதிரி கலப்படம் இருந்தாங்க. இது கேள்வி கேட்கணுமா இல்லையா? இப்ப யார்கிட்ட கேள்வி கேட்கணும் இந்த கேள்வியை?
சார் வணக்கம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
சார், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த டாபிக் என்ன அப்படிங்கிறது. திருப்பதியில இருக்கக்கூடிய லட்டு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்தியா முழுக்க எல்லா ஊடகத்தாலும் மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு.
ம்.
பிரேக்கிங் நியூஸாவும் அதுதான் போயிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதுல புது அப்டேட் வந்துகிட்டே இருக்கு.
சரிதான்.
நான் முதல்ல உங்ககிட்ட கேட்கணும்னு கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, திருப்பதியில இருக்கக்கூடிய பிரசாதம் அப்படின்னு சொல்லி நம்ம லட்டை பாக்குறோம்.
சரி.
ஆஹ் tirupati தேவஸ்தானம் வந்து மிகப்பெரிய அளவுல உலக அளவுல புகழ்பெற்ற ஒரு விஷயம்.
ம்.
அந்த இடத்துல எப்படி சார் இந்த தவறு நடந்திருக்கு?
சரி. tirupati யில தவற தவற என்ன நடக்கிறதுன்னு கேக்குறேன். அங்க எப்பயுமே தவறு தானே நடக்கிறது. இன்னைக்கு நேத்திக்காது. எல்லாருக்கும் லட்டு சாப்பிட்றதுல ஏதோ பிரச்சனை வந்துருது, அதனால லட்டை மட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. tirupati எதுக்கு ஃபேமஸ்? நீங்க சொன்னதை பார்த்தாலே tirupati வந்து பெருமாளுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லணும். லட்டுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்றோமே, அதுல இருந்தே பேசுகிறவர்கள், எல்லா ஊடகங்கள்லையும் பேசுகிறவர்கள் அங்க பெருமானை பற்றி ஒரு வார்த்தை பேசாமல் அங்க இருக்கிற லட்டு லட்டு நெய் நெய் அதுல கலப்படம் அப்படின்னே பேசிக்கிட்டு இருக்காங்களே, அந்த ஊர்ல அந்த பெருமானுக்கு என்ன பெருமைன்னு யாராவது ஒருத்தர் பேசியிருக்காங்களா? அந்த கோவிலுக்கு எதுக்கு மக்கள் அவ்வளவு பெருசு அவ்வளவு பேர் போறாங்க? அந்த கோவிலுடைய சரித்திரம் என்ன? இதை பத்தி யாராவது விதா விவாதம் பண்ணாலும் நீங்களே சொல்லுங்களேன் பார்க்கலாம். யாராவது எதாவது பேசினாங்களா?
இப்போ இந்த இடத்துல நீங்க கேட்டீங்களா சார் கேள்வி, அங்க இருந்துதான் சார் அடுத்த கேள்வியுமே ஆரம்பிக்குது.
ம்,
இப்போ பிரசாதம் ஒரு திருப்பதியினுடைய மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு கலப்படம் ஏற்படுறதுனால சார் பக்தர்கள் கொந்தளிக்கிறாங்க.
சொல்லுங்க.
இப்ப யாருமே வந்து பெருமாள் குறித்து கேள்வி எழுப்பலையே சார்.
சரி, அங்க பெருமாள் குறித்து கேள்வி எழுப்பணும்னு நான் சொல்றேன். ஏன்னா திருப்பதினாலே ஊழல், ஊழல்னாலே tirupati, அப்படி ஆயிடுச்சு இன்ன இன்னைக்கு காலகட்டத்துல. ஒரு காலத்துல சுவாமி ராமானுஜாச்சாரியார் அந்த கோவிலை நிர்வாகம் பண்ண போது அது எந்த மாதிரியான நடைமுறையில இருந்தது, அதுல என்னென்ன சம்பிரதாய விஷயங்கள் நடந்தன, அப்ப எப்ப என்ன உற்சவங்கள்லாம் நடந்தது, பெருமாளுக்கு எப்படிப்பட்ட ஆஹ் கைங்கரியங்கள்லாம் நடந்ததுன்றதை பத்தி யாருக்குமே தெரியாது. நடுவுல ஏதோ யாரோ ஆரம்பிச்ச இந்த லட்டு இப்ப பெருசு பெருசா ஃபேமஸ் ஆகி இருக்கு. போனா போட்டோம், அப்படியே வர நம்ம மக்களுக்கு வேற என்ன தெரியும், சாப்பிட்றது மட்டும் தானே தெரியும். பருமான பத்தின பக்தி பத்தின விஷயத்தை யாருக்கும் பேசணுன்ற ஒரு எண்ணமே இல்லை. இந்த அதான் அவதான் நம்மளுடைய நிலைமையா இருக்கு. இருந்தாலும் இந்த லட்டு மூலியமா பக்திக்கு எடுத்துன்னு போக முடியுமான்னு நம்ம பார்க்கலாம். எந்த கோவில்ல இல்ல, திருப்பதியை நம்ம பார்க்கிறோம்ல, தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு, தமிழ்நாட்டுல எந்த கோவில்ல கலப்படம் இல்லை? பிரசாதம்னு சொல்றாங்க. இப்ப tirupati laddu பிரசாதம்னு சொல்றீங்க இல்லையா, பிரசாதத்துக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா?
நீங்களே ஒரு தடவை சொல்லிடுங்க சார் அதனுடைய அர்த்தத்தை.
இன்னொரு தடவை சொல்றேன், ஏன்னா பக் பக்தர்களுக்கு நூறு தடவை சொன்னாலும் அதை பத்தி தெரியாது. நான் இன்னொரு தடவை சொல்லிடுறேனே. ஏன்னா அந்த பிரசாதம் அப்படின்னாக்க அந்த எந்த பெருமான் அந்த கோவிலில் குடிக்கொண்டிருக்கிறாரோ அந்த பெருமானுக்கு சில கைங்கரியங்கள், சில உபச்சாரங்கள் செய்யணும். அப்ப செய்யும் போது அதுல ஒரு உபச்சாரத்துல, பல உபச்சாரங்கள்ல ஒரு உபச்சாரம் அவருக்கு சாப்பாடு கொடுக்கறது, போஜ்யாசனம்னு சொல்லுவோம். அந்த சாப்பாடு கொடுக்குற அந்த அந்த நைவேத்தியம் பண்ணின அந்த ஒரு உணவை நாம் எடுத்துக்கும் போது அது பிரசாதமா இருக்கும். புரியுறதா? அப்போ பெருமான் சுவீகரித்ததாக நாம் பாவித்து, சில பேர் உடனே பின்னூட்டத்துல நான் பேசுறாங்க, பெருமான் சாப்பிடுவாரா அப்படின்னு. பெருமானுக்கு சாப்பாடு போட்டு நம்மளால முடிஞ்சிருமா அப்படின்றது அடுத்த கேள்வியா இருக்கணும். ஆக்சுவலா பெருமான் சாப்பிடுவதாக நாம் ஒரு பாவனை, அவன் ஒரு குழந்தையாக நினைத்து அவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு பாவனை, நம்மளால வந்து நிஜமாவெல்லாம் பண்ண முடியாது, பாவனை தான் பண்ண முடியும். அந்த பாவனையிலே அவனுக்கு அதை செய்து, இதெல்லாம் ஆகம சாஸ்திரத்துல எழுதியிருக்கு. இந்த இந்த மாதிரி அவனுக்கு அமுது படைத்து சாப்பாடு கொடுத்து அதனுடைய மிச்சத்தை நாம் உண்ணுவது பிரசாதம் எனப்படும். திருப்பதியில முதல்ல வேற எங்கேயுமே எடுத்துங்களேன், பழனியிலே எடுத்துங்களேன். பழனி பஞ்சாமிர்தம் ரொம்ப ஃபேமஸ் நம்ம ஊர்ல இல்லையா? அங்க கலப்படமே இல்லையான்னு அங்க வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. இது முதல்ல பிரசாதமே கிடையாது. பிரசாதம் ஏன் இல்லைன்னாக்க இதெல்லாம் அந்த பகவானுக்கு கண்டுருள பண்ணுவது இல்லை. திருப்பதியில திரும ஏழுமலையானுக்கு இந்த லட்டு எல்லாம் அவர்களுக்கு வந்து முன்னாடி கொண்டு போய் நைவேத்தியம் பண்றது இல்ல. பழனியிலையும் பஞ்சாமிர்தத்தை முருகனுக்கு அங்க அந்த நைவேத்தியம் பண்றது கிடையாது. ஆக இது ஒரு தின்பண்டம், தின்பண்டமாகத்தான் அதை பாவிக்க வேண்டும். இவர்கள் பிரசாதம் என்கிற பெயரிலே வெளியில இருந்து தமிழ்நாட்டுல பாதி கோவில்ல கொடுக்குற பிரசாதம் கோவில்லையே அங்க சமையல் பண்றது கிடையாது. அது பகவானுக்கு அதை நைவேத்தியம் பண்றது கிடையாது, வெளியில இருந்து வருது. ஸ்ரீரங்கத்துல நான் இருக்கேன், இங்க ஸ்ரீரங்கத்துல கோவில்ல வந்து எத்தனையோ தின்பண்டங்கள் விற்கிறாங்க. இது எந்த எல்லா தின்பண்டமும் கான்ட்ராக்ட் விட்டு கோவிலுக்கு வெளியில சமையல் பண்ணி உள்ள கொண்டு வராங்க. இப்படி செய்யறது ஏமாற்று வேலை. இந்த ஏமாற்று வேலையை செய்யறது யாரு? அரசு. தமிழகத்திலே தமிழ் தமிழ் தமிழ்நாடு அரசு, ஆந்திர பிரதேஷ்ல ஆந்திரா அரசு, கர்நாடகால கர்நாடகா அரசு. எல்லா அரசும் கோவில்களை ஒரு பணம் பண்ணும். ஏன்னா மக்கள் வரவங்க எல்லாம் நிறைய பேர் வராங்க இல்லையா, அவங்க ஏதாவது தின்றதுக்கு வேணுமே, அது சாப்பிடணுன்றதுக்காக அதை வச்சு வித்தான்னா ஒரு நல்ல பார்வையா வச்சாக்க எல்லாரும் வாங்கி சாப்பிடுறாங்க. கோவில் தானே பிரசாதம்னு நினைச்சு நம்பி மோசம், அதாவது நம்பிக்கை துரோகம். இது வந்து கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்னு சொல்லுவோம். இதை மிகமா மிக
சார் குறுக்கிட்டு மன்னிக்கவும், ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு அப்புறம் தான் tirupati தேவஸ்தானத்தின் மூலமா லட்டு வந்து எல்லா பக்தர்களுக்கும் வழங்கப்பட்டுட்டு இருக்கு.
ம்
ஆனா அதற்கு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா முந்தைய ஆண்டுகள்ல சிறிய லட்டுகள், சிறிய அளவிலான லட்டுகள் எல்லா பக்தர்களுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு இலவசமா.
சரி. ம்
அப்படி பார்க்கும்போது இது பாரம்பரியமா தொன்று தொட்டு தானே சார் வந்திருக்கு.
ம்
இப்ப வந்திருக்கக்கூடிய கவர்மெண்டோ இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறமா அமைந்த இந்திய அரசாங்கமோ இதை முன்னெடுக்கல இல்லையா?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நானே பிறக்கல, நம்பர் ஒன்னு. சரியா? நமக்கெல்லாம் அங்க என்ன நடந்ததுன்னு நமக்கு ஒண்ணுமே தெரியாது. ஃபர்கெட் அபவுட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணா மறந்துருங்கய்யா. எவ்வளவு பேருக்கு ரெண்டாயிரத்தி மூணுல அந்த கோவில்ல என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆயிரம் கால் மண்டபம், ஆயிரத்தி நானூறு நானூறுல கட்டின ஆயிரங்கால் மண்டபத்தை இன்னைக்கு இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவருடைய அவருடைய ஆட்சி நடந்த பொழுது அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை சுக்கு நூறா இடிச்சு உடைச்சார். அது தெரியுமா உங்களுக்கு? திருமலையில வந்து எல்லாமே வியாபார நோக்கு. ஒரு பக்தன் கோவிலுக்கு போகும்போது எதுக்குங்க பணம் எடுத்துன்னு போகணும்? ரெண்டு கையும் கூப்பி பெருமானை சேவிக்கிறது என்ன சொல்றோம் தெரியுமா? ரெண்டு கையில எனக்கு கையில ஒண்ணும் இல்லை ஐயா பெருமானே, நான் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி சேவிக்கணும். பெருமான பெருமானுடைய திருவடியை பார்த்து சேவிக்க வேண்டும். அப்ப கை பூரா பணம், கை பூரா நகை எல்லாத்தையும் போட்டுட்டு பெருமாளுக்கு முன்னாடி போயிட்டு அகம்பாவத்துல நிக்கிறதுக்கு பேர் கோவில் கிடையாது. அதை வளர்க்கறது திருமலை. முந்நூறு ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு லட்ச ரூபாய் வரைக்கும் டிக்கெட். கார்த்தால ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு கோவில் திறந்தானாக்கா அடுத்த நாள் ராத்திரி முடிஞ்சு ஒரு மணி வரைக்கும் கோவில். இது மொத்தம் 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 வியாபார ஸ்தலமாக பல வருடங்களாக ஆகிவிட்டது. இன்னைக்கு இருக்கிற சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு குறை சொல்றாரு. நான் வந்து இதுல கலப்படம் இருக்கிறத நான் வந்து அது அதை நான் டிஃபெண்ட் பண்றேன், அதுக்கு அதுக்கு நான் முட்டு கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. நான் இது இது செய்யறது தவறுன்னு தான் சொல்றேன். லட்டுவை பிரசாதம் என்று கொடுப்பதே நம்பர் ஒன் தப்பு. அதுக்கப்புறம் அதுல கலப்படம் வேற பண்ணி கொடுக்கறது தப்பு. அதுல கலப்படத்துல என்ன கலப்படம் இருந்தது, இது கலப்படம் இருந்தா அது கலப்ப பசு நெய்யில பண்ணணும்னு சாஸ்திரத்தை சொல்றது. எந்த கோவில்ல அங்க பசு நெய் கொடுக்குறாங்க சொல்லுங்க பாக்கலாம். ஏதாவது ஒரு கோவில் உங்களுக்கு தெரிந்த தமிழ்நாட்டுல இருக்கிற கோவில்ல நெய் தீபம் ஏத்துறாங்கல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு பசு நெய்யா உங்களுக்கு தெரியுமா? கடையில நீங்க நெய் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ எவ்வளவு ரூபாய் தெரியுமா பசு நெய்?
அந்த தகவல் நம்ம கிட்ட இப்போதைக்கு இல்ல சார்.
என்ன ஐநூறு ரூபாங்க. இது கூட தெரியாதா? ஒரு நெய் ஒரு கிலோ எவ்வளவுன்னு தெரியும்.
ஆவின்ல வாங்கினா ஐநூத்தி இருபது ரூபா அந்த சம்திங் இருக்கும் சார்.
அவ்வளவுதான். நானூறுல இருந்து அறுநூறு ரூபாய்க்குள்ள இருக்கும் ஒரு நெய். ஒரு ஒரு கிலோ நெய் வாங்கணும், ஒரு நெய் பண்ணணும்னா முப்பது லிட்டர் பால் வேணும், சரியா? ஒரு லிட்டர் பால் என்ன விலை நீங்க சொல்ல வேணாம், நானே சொல்லிடுறேன். ஒரு லிட்டர் பால் நாற்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. அது கலர், அது ஆரஞ்சு கலரா, சிகப்பு கலரா, பச்சை கலரா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வச்சிருக்காங்களே, நீல கலரான்னு. நாற்பது ரூபாயில இருந்து அறுபது ரூபாய். நாற்பது ரூபாயில கொழுப்பு இருக்காது, அறுபது ரூபாயில நிறைய இருக்கும், அந்த ஆரஞ்சு கலர்ல நிறைய இருக்கும். இப்ப நீங்க ஐம்பது ரூபான்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. முப்பது லிட்டர் பால் வேணும் ஒரு கிலோ நெய் வரத்துக்குன்னா முப்பது லிட்டர் இன்ட்டு ஐம்பதுன்னாக்க நாற்பதுன்னே வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ஒரு கிலோ நெய் உற்பத்தி பண்றதுக்கு. அதுக்கு மூலப்பொருளான பால் மட்டும், பாலுடைய விலை மட்டும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், சரியா? ஆயிரத்தி அதுல பாதிக்கு பாதி வச்சா கூட அறுநூறு ரூபாய். ஆனா உங்களுக்கு கடையில எவ்வளவு ரூபாய்க்கு விற்கிறான்? நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான், ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறான். திருமலையில இதை கொள்முதல் பண்றதுக்கு லேட்டஸ்ட் பிரைஸ் என்ன தெரியுமா? நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. சில வருஷங்களுக்கு முன்னாடி அது முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபான்னு இருந்தது. இப்ப இன்னைக்கு லேட்டஸ்ட் பிரைஸ் அவங்க கொடுக்கறது நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு கிலோவுக்கு. ஒரு மாச ஒரு மாசத்துக்கு அவங்க பல லட்சம் இது பண்றாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை இருபதுல இருந்து முப்பது லட்சம் கிலோ வாங்குறாங்க அவங்க. இது எவ்வளவு ரூபா பாருங்க. இது எல்லாமே நானூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னாக்கா அது எப்படிங்க கலப்படம் இல்லாத நெய்யா இருக்கும்? சுத்த பால்ல இருந்து எடுக்கக்கூடிய நெய்யோடைய விலை குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய். அப்ப நம்ம குடிக்கிற பாலுல வெஜிடபிள் எசன்ஸை கலக்கிறான், வெஜிடபிள் பாலை கலக்கிறான், இந்த சோயா பீன்ஸ் கலக்கிறான், அதுல வர பால், இன்னும் சன்ஃபிளவர்ல வர பால், எல்லா பாலையும் கலந்து கலந்து இந்த பாலுல இருக்கிற கலப்படம் தான் இந்த மாட்டுடைய பாலுல வருது. அந்த மாடு சாப்பிடுற சாப்பாட்டுலயும் கலப்படம் இருக்கு இல்லையா? அதுக்கு ஊசி போட்டு கலக்குறாங்க, அதுக்கு கண்டதையும் சாப்பாடு போடுறாங்க. அந்த சாப்பாட்டுல என்ன மாடு சாப்பிடுதுன்னு யாருக்குமே தெரியாது.
எந்த ஒரு இடத்துலயுமே ஒரு குறிப்பிட்ட அரசாங்கத்தையோ இல்ல ஒரு குறிப்பிட்ட கட்சியோ குறிப்பிடாம இவ்வளவு தூரம் நீங்க பேசுறீங்க இல்லையா? ஆனா ஆந்திராவில் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொன்னது, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஒரு கிறிஸ்துவ பின்னணி கொண்டவர், அதனாலதான் வேணும்னே இதை பண்ணியிருக்காரு, இதை வந்து இந்துக்களுடைய மனம் புண்படுத்துறதுக்காக வேணும்னே இதை செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஜெக சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சி வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்களே சார், இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
ஆமா, சந்திரபாபு சந்திரபாபு நாயுடு சொன்னாரா இல்ல சந்திரபாபு நாயுடோட கட்சி சொன்னதுதான் எனக்கு தெரியாது. அவர்கள் இவர் கிறிஸ்டியன் அதனால இது வந்தது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரா நான் பார்க்கல இது வரைக்கும். அப்படி நீங்க சொல்றதை உண்மையாகவே வச்சுக்கிறேனே, இல்ல அது அப்படியே இருக்கட்டுமே. அப்படி இருந்ததுனாக்க இத அவர் இந்த சந்திரபாபு நாயுடு யார் இன்னைக்கு அங்க
முதலமைச்சர்.
முதலமைச்சர், அவருக்கு வானளாவிய பவர் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா சார்.
அவருக்கு எல்லா துறையும் இருக்கு. இது ஒரு முறைகேடுன்னா சட்ட ரீதியாகத்தானே அவர் அணுகணும். அதுக்கு தானே அவர் முதலமைச்சரா வச்சிருக்கு. முதலமைச்சரை சத்திய பிரமாணம் பண்றீங்க இல்லையா, சட்டத்தை காக்கிறேன், இந்திய அரசியலமைப்பு சட்ட சாசனத்தை காக்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும்? இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டாங்களா? எஃப்ஐஆர் போடாம சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காம சாதாரண ஒரு ஆக்டிவிஸ்ட் பண்றா போல டிவிக்கு முன்னாடி வந்து எல்லா இவனையும் கூப்பிட்டு, எல்லா மீடியாவெல்லாம் கூப்பிட்டு அந்த மீடியாவுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி இது இதுல இது நடந்திருக்குன்னு ஒரு ஒரு சீப்பஸ்ட் ஒரு டாக்டிக் அவர் உபயோகப்படுத்துறது வந்து எனக்கு என்னன்னு தெரியல. நான் எதுக்கு சொல்றேன்னு கேளுங்க. நான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சப்போர்ட் பண்றேன்னு சில பேர் சொல்றாங்க. ஏன் நான் இவர் இங்க இது இருக்கு இருக்கிற இருக்கிற மொத்த மொத்த குப்பையும் சேர்த்து பாருங்கன்னு நான் சொன்னாக்க, நீங்க சந்திரபாபு நாயுடுக்கு வந்து நீங்க எதிர்க்கா இருந்துட்டு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு எந்த யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்ன்ற நிர்பந்தம் எனக்கு கிடையாது. எந்த அரசியல் கட்சி சார்பும் எனக்கு கிடையாது. எனக்கு ஒரே ஒரு கட்சி தான், பெருமாளுடைய கட்சி. நான் அந்த பெருமாளுக்கு நடக்க வேண்டியது ஒழுங்கா நடக்கணுமான்னு பாக்குறவன் நான். யாராவது ஒருத்தர் இன்னி வரைக்கும் திருமலா tirupati தேவஸ்தானத்துடைய இணையதளத்துக்கு போய் அங்க இருக்கிற அத்தனை அறங்காவலர்கள் தீர்மானத்தை பாத்தீங்களா? நான் ரெண்டு நாளாக ஆயிரக்கணக்கான தீர்மானங்களை படிச்சுட்டு இருக்கேன். எங்க என்னன்னைக்கெல்லாம் இவர்கள் வந்து நெய் வாங்கினாங்க, யாரெல்லாம் வாங்கினாங்கன்னு அது திருமலா tirupati தேவஸ்தானத்துல ரொம்ப காலத்துல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் அங்க தீர்மானம் இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஜூன் மாசமும் டிசம்பர் மாசமும் பெருவாரியாக அவர்கள் டெண்டர் விடுறாங்க. ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பது லட்சம் கிலோ நெய்க்காக அவங்க விடுறாங்க. இது டெண்டர் ப்ராசஸ். இன்னி வரைக்கும் எஸ் வேல்யூ எஸ் வேல்யூன்னு சொல்றீங்களே, எஸ் வேல்யூன்னா என்ன? எஸ் வேல்யூன்னா நெய்யுடைய தூய்மை தன்மையை உறுதி செய்யக்கூடிய ஒரு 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 அளவு அந்த எஸ் வேல்யூங்கிறது. அந்த உறுதி செய்யக்கூடிய அளவு என்னன்னாக்க இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்தா சரி. எப்படி அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கலாம்னு நான் கேட்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த எல்லா டெண்டருமே அக்மார்க்குடைய முத்திரை பெற்றுத்தான் வர வேண்டும். அக்மார்க் யாருக்கிட்டங்க இருக்கு?
அரசாங்கத்துக்கிட்ட தான் சார் இருக்கு,
எந்த அரசாங்கத்திட்ட இருக்கு?
மத்திய அரசாங்கத்துக்கிட்ட.
அப்ப இது யாரு? அப்போ அந்த அக்மார்க்கு அந்த முத்திரையை கொடுத்தது எப்படி, அவங்க எப்படி சர்டிபிகேஷன் பண்ணாங்க? இது எல்லாமே அந்த டெண்டர்லயே தெளிவா போடுறாங்க. அக்மார்க்கு சர்டிபிகேஷன் இருக்கிற நெய் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. மத்த மத்த கண்டிஷன் எல்லாம் சேர்த்து அதுல முக்கியமான கண்டிஷன் இது. அப்ப அக்மார்க்கு அந்த அந்த முத்திரையை எப்படி அரசு கொடுத்தது? இதுல இருந்து இந்த மாதிரி கலப்படம் இருந்தாங்க. இது கேள்வி கேட்கணுமா இல்லையா? இப்ப யார்கிட்ட கேள்வி கேட்கணும் இந்த கேள்வியை? இதுல கலப்படம் இருந்ததுனாக்க இதை கலப்படமாக்க விட்டது அக்மார்க்க கொடுத்தது யாருன்னாக்க அக்மார்க் நிறுவனம். அப்ப அக்மார்க் நிறுவனம் கொடுக்குற எல்லா சர்டிபிகேஷனும் இப்படித்தான் நடக்கிறதா? எப்படி இந்த சினிமால வந்து சென்சார் போர்டு ஒண்ணு இருக்கே, அதை போல காசு கொடுத்தா சென்சார் கிளியர், அதே மாதிரி காசு கொடுத்தா அக்மார்க் கிளியர், அதே மாதிரி காசு கொடுத்தா ஹலாலும் கிளியர், எல்லாத்துக்குமே கிளியர். இந்த சர்டிபிகேஷன்லாம் ஊரை ஏமாத்துற வேலை. சோ இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கல. சந்திரபாபு நாயுடு அவருக்கு வந்து கோவிலுடைய புனிதத்தன்மையை பேசுறதுக்கு ஒரு அருகதையும் கிடையாது, ஒரு அருகதையும் கிடையாது. ஏன் சொல்றேன்னு கேளுங்க. திருப்பி சொல்றேன், ரெண்டாயிரத்தி மூணுல அங்க இருக்கிற ஆயிரங்கால் மண்டபத்தை இடிச்ச பாவி நான் சொல்றேன், இடிச்ச கொடும்பாவி நான் சொல்றேன். ஏன்னா அது ஆயிரங்கால் மண்டபத்துல பெருமாளுக்கு உற்சவம் நடக்க வேண்டியது. அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை நீ இடிச்சு போட்டுட்டு கேட்டாக்க இதுக்கு நிறைய பேர் முட்டு வேற, அங்க நிறைய கும்பல் வருதான், அந்த கும்பல் எல்லாம் அக்காடமேட் பண்ணணுன்றதுக்காக ஆயிரங்கால் மண்டபத்தை இடிச்சிருவீங்களா? நாளைக்கு இன்னும் கும்பல் வந்துச்சுன்னா கோவிலே இடிச்சிடுவீங்களா? என்ன பேசுறீங்க? யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? சட்டப்படியான குற்றம் இது. எவ்வளவு பெரிய குற்றம்னு யாருக்குமே தெரியல. எங்க போனாங்க இந்த இந்துக்கள் எல்லாம்? எங்க போனார்கள்? அப்பெல்லாம் இவர்களுடைய மத உணர்வு புண்படலையா? இவர்கள் தின்ன அந்த லட்டுல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு மட்டும்தான் வெளில வரணுமா? சோத்துக்கே அலையிறாங்க மக்கள் நினைக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறேன் நான். இப்போ இன்னி வரைக்கும் அந்த கோவில்ல ரெண்டு ஜீயர் இருக்காங்க திருமலையில. இந்த ரெண்டு ஜீயர்கிட்டையும் இன்னி வரைக்கும் ஏதாவது ஒரு ஊடகம் மைக்க நீட்டிட்டு இது இந்த மாதிரி நடந்திருக்கே, இது சரியா, உங்களோட அபிப்பிராயம் என்ன, இது சாஸ்திர ரீதியாக பரவாயில்லையா, இதுக்கு என்ன பிராயச்சித்தம் பண்ண போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? இது வரைக்கும் கேட்டாங்களா? டிடிடி அன்னைக்கு இருந்த டிடிடி தப்பு பண்ணிச்சுன்னு இன்னைக்கு இருக்கிற டிடிடி சொல்றது இல்லையா? அப்ப இன்னைக்கு இருக்கிற டிடிடி என்ன செய்யணும்? பிராயச்சித்தத்துக்கான ஏற்பாடு பண்ணணுமா இல்லையா? ஏன் பண்ணல? அதாவது ஜூலை மாசத்துல வந்த ரிப்போர்ட், அப்ப ஜூலை மாசம் வரைக்கும் அடல்ட்ரேட்டட் கலப்படம் செய்யப்பட்ட தகாத வஸ்துக்கள் இருக்கக்கூடிய தின்ப பண்டங்களை பெருமானுக்கு அங்க கொடுத்துட்டாங்க, பக்தர்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த தவறுக்கு என்ன தண்டனை? அட்லீஸ்ட் சாஸ்திர ரீதியாக சட்ட ரீதியாக அதுக்கு நீள நாளாகும், இது கோர்ட்டுக்கு போகும், அது நிறைய நடக்கும். ஆனா சாஸ்திர ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரங்கள் செய்யப்பட்டனவா அப்படின்றது கேட்கல.
ஆனா அதற்கான ஆலோசனைகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறதாகவும், சம்ரோஷணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்ய போறாங்க அந்த தோஷத்தை போக்குறதுக்காக அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கே சார்.
ஏன் பண்ண தகவல் வழியா இது என்ன ப்ராப்ளம் பாருங்க. சாஸ்திர சாஸ்திரம் தெரியலையா நமக்கு, அது ப்ராப்ளம் தெரியுமா? ஒரு தப்பு நடந்தாக்கா அடுத்த நிமிஷம் நம்ம சம்பிரோக்ஷணம் பண்ணணும், அடுத்த நிமிஷம். இதுக்கு நாலு நாள் வெயிட் பண்ணக்கூடாது. இப்ப நாலு நாள் பண்ற பூஜைகள் எல்லாமே கெட்ட பூஜைகள், அதெல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத பூஜைகள். அதாவது ஒரு ஒரு கோவிலையும் பவித்ரோத்சவம்னு ஒண்ணு பண்ணுவோம், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. பவித்ரோத்சவம் நடக்கும், வைஷ்ணவ கோயில்கள்ல நடக்கும். அந்த பவித்ரோத்சவம் எதுக்கு பண்றாங்கன்னாக்க, அறிந்தும் அறியாமலும் செய்த பல பாவங்கள் பல தவறுகளுக்கு பிராயச்சித்தமாக தவறுக்காக வருந்தப்படக்கூடிய விஷயம் ஒரு சம்பிரோக்ஷணம். இப்போ அறிந்தே ஒரு தவறு நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஆவ பண்ணணுமா வேண்டாமான்னு ஆலோசனை பண்றாங்களா? என்ன இது வேடிக்கையா இல்ல? வேடிக்கையா இல்ல எப்படி பேசுறது? அப்ப இங்க வந்து மதத்துடைய ஒரு மத மதத்தை பற்றிய கவலை யாருக்குமே இல்லை. அந்த கோவிலுக்கு ஏன் பண்ண பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, பண்ணினா என்ன அர்த்தம்? அப்ப கலப்படம் வந்ததுன்னு ஒத்துக்கணும், ஒத்துன்றுவா ஒத்துன்றதா மாதிரி ஆயிடும். அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா டிடிடியே இப்ப ஒரு ஸ்பாட்ல இருக்கு. அந்த ஸ்பாட்ல இருக்கிறதுனால அவங்க பண்ண மாட்டாங்க. பண்ணலைன்னாக்கா ஒரு ப்ராப்ளம். ஏன்னாக்கா சொன்னதெல்லாம் பொய்ன்னு ஆகி போச்சு. இப்ப உண்மையா பொய்யா ரெண்டு பக்கமும் இவர்களுக்கு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடினா மாதிரி இப்போ அரசியல்வாதிகளுடைய அரசியல் விளையாட்டினாலே மதத்தினுடைய ஒரு முக்கியத்துவத்தை மதத்தை சிதைக்கக்கூடிய வேலையை ரெண்டு கட்சிகளும் பண்றது. எப்படி தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கட்சியும் பண்றதோ அதே மாதிரி ஆந்திரால இருக்கிற எல்லா கட்சியும் இந்தியால இருக்கிற எல்லா கட்சியும் பண்றது. ஒரு இடத்துல கூட இல்ல. பவன் கல்யாண் ஒருத்தர் இருக்கார், எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ரொம்ப நன்னா பேசினாரு, அப்படியே இந்துத்துவ பொங்க பேசுறாரு. இப்ப வந்து இது இந்து சம்ரக்ஷண ஒரு ஒரு இது அமைப்பு ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு அப்படிலாம் அந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன் நான். இதே பவன் கல்யாண் இன்னொரு வீடியோல மாமிசம் சாப்பிடலாம்னு சொல்றாருயா. இவர் என்ன, யாரு இவங்கெல்லாம் என்ன அரசியல்வாதிகள் பேசுறத காது கொடுத்து யாருமே கேட்கறதுக்கு ரெடியாவே இல்லையா? எப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார் அவர். விவேகானந்தர் சொன்னாரா மாம்சம் சாப்பிடலான்னு, விவேகானந்தர் மேல பழிய போடுறது. யாரு என்ன விவேகானந்தரையும் படிக்கல, சங்கராச்சாரியரையும் படிக்கல, மத்வாச்சாரியரையும் படிக்கல, ராமானுஜாச்சாரியரையும் படிக்கல. இந்த அரசியல்வாதிகள் சொல்லதெல்லாம் தான் இன்னைக்கு சாஸ்திரம். அவங்க சொன்னாக்க அதுல காண அதுல நம்ம பார்க்கணும். எல்லாரும் லட்டுன்னு காமிச்சாக்க லட்டு பார்க்கணும். பசுமாடுகளை பார்க்கறது கிடையாது, ஆனைகளை பார்க்கறது கிடையாது, மீன்களை பார்க்கறது கிடையாது, குதிரைகளை பார்க்கறது கிடையாது. ஆனா இவர்களுக்கு லட்டு பிரதானம். லட்டு வந்து சாப்பிடணும், நான் சாப்பிடணும், அதை காசு கொடுத்து வாங்கி நான் சாப்பிடணும், பிரசாதம்னு பொய் சொல்லி நான் என்னையே ஏமாற்றி கொள்ள வேண்டும். கூ tirupati க்கு போனா அப்படியே நான் எனக்கு நாலு லட்டு யாரோ வந்து கொண்டு கொடுத்துட்டாங்களா, பெருமான் என் மேல அப்படியே கருணையை பொழிந்துட்டார் அப்படின்னு ஒரு என்னை ஏமாத்திக்க கூடிய ஒரு ஒரு மோசமான நிலையிலே பக்தர்கள் இன்று என்று என்று திக்கு தெரியாமல் இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் வழி நடத்துவதற்காக மத ஒவ்வொரு மதத்திலையும் அந்த சம்பிரதாயத்திலையும் அந்த அந்த மத குருமார்கள் இருக்காங்க. அந்த மத குருமார்களும் வாய் மூடி மௌனமாக இருந்தால் சங்கராச்சாரியர்களும் ஆதீனங்களும் ஜீயர்களும் இன்னும் சிவாச்சாரியார்களும் இதை போன்ற மதத்தினுடைய அந்த அந்தந்த சம்பிரதாயத்தினுடைய மத குருமார்கள் வாயை திறந்து கோவிலுக்கு போனா எப்படி போகணும்னு சொல்லி கொடுக்கணும்.
கோவில்ல என்ன எதிர்பார்க்கணும்னு சொல்லிக் கொடுக்கணும். அவர்கள் சொல்லும் பொழுது அவர்களை நசுக்கக்கூடிய வேலையை அரசாங்கம் பண்ணக்கூடாது. அப்ப அரசாங்கம் தொடர்ந்து மதகுருமார்களை எல்லாம் ஓரங்கட்டி, கோவிலை நிர்வகிக்கக்கூடிய அறங்காவலர்கள் எல்லாம் ஓரங்கட்டி, அங்கே அரசினுடைய ஊழியரான ஒருவரை எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராக போட்டு கோவிலுடைய மொத்த மொத்த நிர்வாகத்தையும் சட்டவிரோதமாக கைப்பற்றி கொண்டு இதெல்லாம் பண்ணினாக்க அங்க ஊழலை தன் தவிர என்னங்க அப்ப நடத்தும்? நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். லட்டுன்ற ஒரு சின்ன விஷயத்துல ஊழல் இருக்கு, அதை நான் நியாயப்படுத்தல, அது கண்டிக்கக்கூடியது. அது எல்லா நான் சொல்றேன், லட்டுவே ஃப்ரீயா தான் கொடுக்கணும். அது அந்த பிரசாதம்னு சொன்னாக்கா ஃப்ரீயா தான் தரணும், காசுக்கு விற்க கூடாது. எந்த கோவில்லையுமே விடக்கூடாது. tirupati யா இருக்கட்டும், பழனியா இருக்கட்டும், ஸ்ரீரங்கமா இருக்கட்டும், திருவல்லிக்கேணியா இருக்கட்டும், எந்த கோவிலா இருந்தாலும் அங்க காசுக்கு பிரசாதத்தை விற்க கூடாது. அப்ப விற்க அப்ப வித்தாங்கன்னாக்கா அது பிரசாதம் இல்லை, அதை நீங்க வாங்கி தின்னக்கூடாது. தின்னாக்கா அது உங்களுடைய தப்பு. முட்டாள்கள் இருக்கிற வரையில மிளகா அரைக்கிறவங்க இருக்கத்தான் இருப்பாங்க. அதனால முதல்ல அது ஒண்ணு தப்பு. அப்புறம் ரெண்டாவது, நெய்யில கலப்படம் என்னைக்குமே இருக்கு. நீங்க வீட்டுல கடையில போய் வாங்குற அத்தனை நெய்யும் கலப்பட நெய் தான், சுத்தமான நெய்யே கிடையாது. அந்த நெய் பாட்டில் எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அதுல இன்கிரீடியன்ஸ்னு போட்டிருக்கணுமா இருக்கணுமா சட்டப்படி? அதுல இன்கிரீடியன்ஸ்ல வந்து மில்க் ஃபேட்னு மட்டும்தான் போட்டிருக்கு. எவ்வளவு பெரிய பொய், எவ்வளவு பெரிய பொய் அது. இன்னைக்கும் நீங்க கடைக்கு போங்க, இப்ப சாயங்காலம் இதை முடிச்சுட்டு போங்க, கடையில போய் ஏதாவது ஒரு ஒரு நெய் எடுத்து பாருங்க, அதுல இன்கிரீடியன்ஸ்ல மில்க் ஃபேட்டை தவிர என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. எவ்வளவு பெரிய மோசடி நடக்கிறது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்லது. இந்த நெய்யினால இந்த விஷயம் எல்லாம் வெளியில என்னால சொல்ல முடியாது. இதை பாக்குற நூறு லட்சம் பேர்ல ஒரு ரெண்டு பேருக்கு இது புத்தியில எட்டினா எனக்கு அது போதும். ஆக இது இதெல்லாம் அரசியலாக்கப்பட்ட விஷயம். சந்திரபாபு நாயுடு திருமலைக்கு பண்ண துரோகத்தை விட யாராலுமே பண்ணிருக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு பண்ணது அந்த ஆயிரங்கால் மண்டபத்தை அவர் இடித்து தடையா தடைமட்டது. என்னுடைய புத்தகத்துல அவருக்கு மன்னிப்பு கிடையாது. என்னுடைய புத்தகத்துல அவருக்கு மன்னிப்பே கிடையாது. அதே போல வேற யாராவது எந்த மாற்று மதத்தவரை அங்கே கொண்டு நிற்க வைத்தாலும் கூட அது இந்திய அரசியல் சாசனத்திற்கு விரோதமானது. அவர்களும் சட்டப்படி தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அந்த தண்டனைக்கு உள்ளாக்கப்படுறதுக்கு என் கையை நன்னா இருந்தா அடுத்தவனை சொல்ல முடியும். இது இது இந்த அந்த அரசியலை நீ தூ தூ மேமேன்னு இந்தியில சொல்லுவாங்க, நீயா நானான்னு, நீ பண்ண நீ நீ நிறுத்து நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அத போல இந்த அரசியல்காரர்கள் அரசியல்வாதிகள் இதையெல்லாம் அரசியல்வாக செய்து கொண்டு மக்களை குழப்பி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மோசமான நிலையிலே நாம் இருக்கிறோம். tirupati laddu அது பிரசாதம் இல்லை என்பதை நீங்கள் காதுல வாங்கிட்டாலே எனக்கு அதுவே போதுமானது.
கண்டிப்பா சார், உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன் sir.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.